நமஸ்காரம் குருஜி. சகுனம் பார்க்கறதுன்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன குருஜி? அதாவது சகுனம் பார்த்தல் அப்படின்னா என்ன?
பார்ப்போம். அதாவது சகுனம் என்ற வார்த்தையை புரிந்து கொள்ள வேண்டும். குணேன சக வர்த்ததே இது சகுணம் என்றால் குணத்துடன் இணைந்து இருப்பது சகுணம் என்று பொருள். அதாவது குணம் சார்ந்த விஷயங்களுடன் இணைந்து இருப்பது, அதாவது தன் குணம் சார்ந்த தன் குணத்தை ஒத்த இயல்பு உடைய விஷயங்களுடன் இணைந்து இருக்கும் நிலை சகுணம். அதாவது உலகில் உள்ள விஷயங்கள் ஒவ்வொன்றுமே குணத்தை உடையவைகள். அவைகள் தன் குணத்தை உடைய விஷயங்களுடன் இணைந்து இருக்கும் பொழுது சௌகரியமாக இருக்கின்றன. அதே போல ஒவ்வொரு விஷயமும் தன் குணத்தை உடைய விஷயத்துடன் இணைந்து இருக்க நாடும் இயல்பை உடையவைகள். அதே போல ஒவ்வொரு விஷயமும் தன் குணத்தை உடைய விஷயங்களை ஈர்க்கும் இயல்பை உடையவைகள். இது உயிர் அற்றவைகளுக்கும் பொருந்தும், உயிர் உள்ளவைகளுக்கும் பொருந்தும். உயிர் அற்றவைகளிடம் விருப்பம் என்று ஏற்படுவது இல்லை. அவைகள் விரும்பி போய் தன் குணத்தை ஒத்த விஷயங்களை நாடிச் செல்லுதல் என்று நடப்பதில்லை. ஆனால் அந்த இயல்பு இருக்கிறது, நாட்டம் இருப்பது இல்லை. ஆனால் உயிர் உள்ளவைகளிடத்தில், அதாவது உயிர் வாழ்வனவிடத்தில் அந்த இயல்பும் இருக்கிறது, அந்த விருப்பமும் இருக்கிறது. அப்படின்னா என்ன? உயிரினங்கள் தன் குணத்தை ஒத்த உயிரினங்களுடன் இணைந்து இருப்பதை சௌகரியமாக உணர்கின்றன, இணைந்து இருக்க விரும்புகின்றன, இணைந்து இருக்க ஈர்க்கின்றன. இது சகுண வித்யா. சகுண வித்யாவில் இன்னும் நிறைய உண்மைகள் இருக்கின்றன. ஆனால் அடிப்படையான உண்மைகளை இப்பொழுது பேசியுள்ளோம். அதனால் சில விஷயங்கள் நம் கண் முன்னால் இருக்கின்றன, அங்கேயே அல்லது அருகாமையில் சில விஷயங்கள் கண்ணுக்கு புலனாகாமல் இருக்கின்றன. சமீபத்திய தூரத்தில் அல்லது சமீபத்திய காலத்தில் அருகாமையில் இருக்கின்றன, நம்மால் பார்க்கப்படாமல் இருக்கின்றன. அப்போ நம்மால் பார்க்கப்படாமல் அல்லது நம் கண்களுக்கு புலன்களுக்கு புலப்படாமல் இருக்கும் விஷயங்களை அவைகள் என்னவாக இருக்க முடியும் என்று புலப்படும் விஷயங்களை வைத்துக் கொண்டு ஆராய முடியும். எப்படி? முன்பு சொன்ன சகுண வித்யாவின் அடிப்படையில். அப்படி சகுண வித்யாவில் தேர்ச்சி அடைந்துள்ள ஒருவரால் கண்ணுக்கு புலனாகும் விஷயங்களை வைத்துக்கொண்டு சமீபத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு புலன் ஆகாத விஷயத்தையும் அறிய முடியும். இதன் அடிப்படையில் தான் நம் நாட்டில் சகுனம் பார்த்தல் என்ற வழக்கம் இருக்கிறது. ஆனால் எல்லோரும் பார்க்கக்கூடாது, அதை பற்றி தெரிந்திருக்க வேண்டும், அதை பார்க்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். சில நேரங்கள்ல இது போன்ற விளக்கமான கல்விகள் இல்லை அப்படின்னா கூட அரசல் பரசலா ஏதோ கேள்விப்பட்டதை வைத்துக் கொண்டு பயன்படுத்தும் வழக்கம் இருக்கிறது. அதை முற்றிலும் தவறுன்னு சொல்ல முடியாது. எப்படின்னா, இப்ப சிம் கார்டை பயன்படுத்துபவர்கள் எவ்வளவு பேர் அப்படின்னு பார்த்தா ஏராளமான பேர் ஆயிட்டாங்க. சரி, சிம் கார்டு அப்படின்னா எஸ் I am, சிம்னா என்ன விளக்கம் அப்படின்னு சிம் கார்டை பயன்படுத்துறவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு பாருங்க எவ்வளவு பேருக்கு தெரியுதுன்னு.
நிறைய பேருக்கு தெரியறதில்லை, ஆனா விளக்கம் இருக்கு. அப்போ விளக்கம் தெரியாமல் பயன்படுத்துவதால் அவர்களுக்கு அந்த சிம் கார்டு பயன் தருவது இல்லையா, பயன் தருகிறதா? பயன் தருகிறது. ஆனால் விளக்கத்தை தெரிந்து கொண்டு பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் முறை. அதே போலத்தான் எல்லா விஷயங்களிலும் ஆகட்டும். இப்போ ஒரு பல்லி சப்தம் போடுவது, அல்லது அல்லது ஏதோ ஒரு பறவை விலங்கு குறுக்கே செல்வது, அல்லது யாரோ ஒரு நபரை பார்ப்பது, அல்லது ஏதோ ஒரு சப்தத்தை கேட்பது, அல்லது ஏதோ ஒரு நிகழ்வு நடப்பது போன்றவைகளை சுப சகுனங்கள், அசுப சகுனங்கள் என்று பிரிக்கிறார்கள். அப்படின்னா என்ன? இந்த சகுனம் அப்படின்னா இந்த சம்பந்தம் ஏற்பட்டதே, இதை பார்த்தோமே, அது நாம் திட்டமிட்டுள்ள ஒரு காரியத்திற்கு, விஷயத்திற்கு சாதகமானதா பாதகமானதா என்பதை அறிதல். சாதகமானது என்றால் நம் திட்டம் வெற்றிகரமாக நடக்கும், பாதகமானது என்றால் நம் திட்டம் வெற்றி அடைவதில் சிரமம் இருக்கும் என்பதை சொல்கிறது. அப்படின்னா நம்ம உடனே சந்தித்த விஷயத்தை குறை சொல்லக்கூடாது. நீ ஏன் என் கண்ணில் பட்ட, நீ ஏன் குறுக்க வந்த அப்படின்னு, நீ ஏன் தும்மல் போட்ட, நீ ஏன் இருமல் போட்ட அப்படின்னு சந்தித்த விஷயங்களை குறை சொல்லக்கூடாது. அந்த விஷயங்கள் வந்தது நல்லதுதான். ஏன்னா அது உனக்கு முன்கூட்டியே உன்னுடைய திட்டங்களின் முடிவை சொல்கிறது. ஒருவேளை அந்த சகுனத்தை நீ கவனித்திருந்தாலும் கவனிக்காவிட்டாலும் கூட, அல்லது அந்த சகுனத்தை நீ கட்டுப்படுத்தி இருந்தாலும் கூட, நடக்கப் போவதை மாற்ற முடியாது. சகுனங்கள் முன்பே உனக்கு காட்டுகின்றன, அவ்வளவுதான். இந்த சகுன வித்யா என்பது நம் நாட்டில் மட்டுமே பல ஆயிரம் தலைமுறைகளுக்கு முன் இருந்து தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வந்தது. கடந்த ஆயிரம் ஆண்டு கால படையெடுப்புகளில் அழிக்கப்பட்ட ஏராளமான கல்விகளில் இதுவும் ஒன்று. ஆனால் உலகத்தில் வேறு எந்த நாட்டிலாவது இது இருந்ததா இருக்கிறதா என்றால் கிடையாது. அதனால் உலக நாட்டில் உள்ளவர்களின் கண்களுக்கு இந்த சகுனம் பார்த்தல் என்பது மூட நம்பிக்கையாக தோன்றுகிறது. அதனால் இந்த நாட்டின் பண்பாட்டில் ஈடுபாடும் ஆர்வமும் உள்ளவர்கள் இந்த அடிப்படையை வைத்துக் கொண்டு இன்னமும் இந்த கல்வியில் சம்பந்தத்தையும் திறமையையும் உடையவர்களை அணுகி மேலும் திறமையை வளர்த்துக் கொள்வோம். மற்றவர்களுக்கும் இதை சொல்லித் தருவோம். நிம்மதியாக பாதுகாப்பாக வாழ்வோம். வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.